வியூவர்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ளவுஸில் வந்து வாருக்கும் கொக்கிக்கும் எப்படி நேராக மார்க்கிங் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அடுத்தது இன்னொரு டிப்ஸு சொல்லித்தரேன். இது மாதிரி தைச்ச ப்ளவுஸில் வந்து இது வந்து வார் பக்கம், இது கொக்கி பக்கம், இது ரெண்டுத்தையும் இப்படி ஒன்றா வைக்கணும். இப்படி ஒன்றா வச்சுட்டு இந்த பாருங்கள், மேலே மார்க்கிங் பண்ணுறேன், கீழே மார்க்கிங் பண்ணுறேன். இது ரெண்டுத்துக்கும் சென்டர் பாயிண்ட்டு. அப்படி நீங்கள் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு தெரிஞ்சால் சென்டரில் மார்க் பண்ணுங்கள். அப்படி இல்லை எனக்கு சென்டர்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னால் ரெண்டுத்தையும் ஈக்குவலாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு இந்த இடத்த மார்க்கிங் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன்று மேலே இருக்கிறதுக்கும் சென்டருக்கும், அதுக்கும் சென்டர், இதுக்கும் சென்டர், இப்படி எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து கொக்கிக்கும் உங்களுக்கு மார்க்கிங் வந்துடும், வாருக்கும் மார்க்கிங் வந்துடும். இப்போ நீங்கள் இந்த இடத்துலலாம் வார் கட்டணும், இந்த இடத்துலலாம் கொக்கி வைக்கணும். இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் காட்டுறேன் பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸில் பாருங்களேன், இங்கே வந்து வார் கட்டியிருக்காங்க இல்லைங்களா? அதே பேக் சைட் பாருங்கள், இந்த வார் கட்டியிருக்கிற நூலெல்லாம் பின்னாடி தெரியுது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? இந்த பாருங்கள், பின்னாடி நூல் தெரியுது பார்த்தீங்களா? இப்போ நான் வந்து இந்த நூலே உங்களுக்கு பின்பக்கம் தெரியாத அளவுக்கு நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். எப்படி வந்து வாறு கட்டியிருக்கோம், ஆனால் பின்னாடி வந்து உங்களுக்கு நூலே தெரியாது, அந்த மெத்தடில் உங்களுக்கு இப்போ நான் சொல்லித்தரப்போகிறேன். இப்போ நம்ம இங்கே மார்க்கிங் பண்ணியிருக்கிற இடம் இருக்குது. இப்போ வந்து ஊசியில் வந்து நூல் கோர்த்து ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது எதுக்குனாக்கா இப்படி இந்த ஃபிங்கரில் போட்டுக்கணும். எதுக்குன்னா இப்போ நம்ம ஊசி குத்தும் போது இந்த விரலில் பட்டு நம்மளுக்கு விரலில் வந்து காயம் வந்துடும், புண்ணுலாம் வரும். அதுக்கு வலிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை வந்து கையில் விரலில் போட்டுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல போட்டுட்டு எடுத்துட்டேன். இதை ஹாஃப் இன்ச்சு தள்ளி நான் வந்து ஃபஸ்ட்டு எப்படி சொன்னேன்னாக்கா இப்படி உள்ளே விட்டு பின்னாடி எடுக்கணும்னு சொன்னேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னாக்கா, இதை பாருங்கள், இந்த இடம் ஒரு லைனிங்கையும் ஒரு ரெண்டு துணியை எடுத்து குத்தி வெளியில் எடுத்துக்கிறோம். எடுத்துட்டோமா? இப்போ பாருங்கள், இப்போ மேலே குத்திட்டோம். அடுத்தது அடியில் இப்படி சுற்றிட்டு பேக் சைடில் போட்டு எடுக்கிறேன். இப்போ இந்த இடத்துல ஒரு நாட்.
இப்போ பாருங்கள், ஃபைனலாக அந்தாண்ட போட்டேன். உங்களுக்கு இந்த ஜடை பின்னல் மாதிரி வரணும் உங்களுக்கு. இப்போ தான் என்ன பண்ண போகிறேன் பாருங்கள். இப்போ முடித்த இடத்துலேருந்து இப்படி நம்ம நெக்ஸ்ட்டு மார்க்கிங்க்கு நான் ஊசியை கொண்டுட்டு போகிறேன். நெக்ஸ்ட்டு மார்க்கிங்க்கு ஊசியை கொண்டுட்டு போகிறேன். இந்த பாருங்கள், ஊசி வெளியில் வர்ற இடம் தெரியுதுங்களா? அதே back side, oh sorry, back side வந்து இந்த ஊசி தெரியவே கூடாது. ஊசி தெரியுதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இப்படி கொஞ்சம் இப்படி போட்டிங்கன்னா நீங்கள் பேக் சைடு செக் பண்ணி பாருங்கள். ஊசி இதோ தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி தெரியக்கூடாது. ஊசி தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு நூல் அந்த வழியாக வந்துடும். அதனால் ஊசியே தெரியக்கூடாது. இது பாருங்கள், பேக் சைடு ஊசியே தெரியல. இப்போ வெளியில் எடுத்துறோம். அதே மாதிரி ஹாஃப் இன்ச்சில் நம்ம குத்தி எடுக்கிறோம். அடுத்த லைன் போகிறேன். அதே மெத்தடே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பேக் சைட் பாருங்கள், உங்களுக்கு கொஞ்சம் கூட நூலே தெரியக்கூடாது. நூலே தெரியாது. இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து நூல் தெரியாமல் தைக்கலாம். ஃபினிஷிங்காக இருக்கும். பேக் சைட் பார்க்குறதுக்கும் ஃபினிஷிங்காக இருக்கும். அடுத்த சேம் டைம் என்னன்னாக்கா ரொம்ப உங்களுக்கு வந்து வார அறவே செய்யாது. ஏன்னா நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் அந்த நூல் உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. உள்ளார உள்பக்கமாக உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து எந்த ஒரு எண்டிங் நாட்டுமே சென்டரில் கிடையாது. அதனால் உங்களுக்கு வந்து வார் பிச்சுக்கும் அப்படின்ற பயமே தேவையில்லை. நல்லா டைட்டாகவே இருக்கும். ரொம்ப ஸ்பீடாக போட்டுடலாம். ப்ளவுஸ் வந்து டக்கு டக்குன்னு ஹெம்மிங்கும் வாரும் கொக்கியும் கட்டி ஸ்பீடாக முடிச்சிடலாம். நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப சேவ் ஆகும். இந்த டெய்லரிங் ஃபீல்டில் பொறுத்தளவுக்கு டைமிங் ரொம்ப சேவ் பண்ண கற்றுக்கணும்.
பாருங்க, அடுத்தது திருப்பி இதே மாதிரி நான் உங்களுக்கு ஃபைனலாக இன்னொரு தடவை எடுத்து காட்டுறேன். இந்த சைட்லேருந்து இந்த இடம் போகிறேன். ஒரு ஒரு தடையும் நீங்கள் வந்து நாட் போட்டு முடிச்சு போட்டு திரும்பி எடுத்துகிட்டு கொண்டு வந்து திருப்பி போடுறதுக்கு டைம் வேஸ்ட்டு. அப்புறம் பிச்சுக்கவும் செய்யும், அறுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மெத்தடில் போட்டிங்கன்னா அறுவவே செய்யாது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் அந்த நூல் வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. இப்போ தான் நான் வந்து எண்டிங் not போட போகிறேன். இப்படி குத்திட்டு பேக் சைடில் கொண்டு வந்துடுறேன். ஃபினிஷிங் not போடுறோம். இப்போ பாருங்கள், நம்ம வந்து வார் கட்டிட்டோம். பேக் சைட் பாருங்கள், நம்ம வந்து கட்டின மாதிரியே இல்லை, உங்களுக்கு ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள். இந்த சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வார் கட்டியாச்சு. உங்களுக்கு இது இன்னொரு மாடல் ப்ளவுஸை காட்டுறேன் பாருங்கள். இதில் கட்டியிருக்காங்க, ஆனால் பேக் சைடு வந்து அவங்களுக்கு நூல் தெரியுது. சில டைம் வந்து இந்த நூல் வந்து கட்டாகி அவங்களுக்கு வந்து பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு பிக்கவே செய்யாது. டைமிங் வந்து ரொம்ப சேவ் ஆகும். இந்த மெத்தடில் தைச்சி பாருங்கள். திரும்ப திரும்ப ஒரு 2-3 ப்ளவுஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இதே மெத்தட்லேயே வந்து கொக்கி எப்படி வைக்கலாம் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். Thank you.